வணக்கம். அமைச்சர் பிடிஆரை டெல்லிக்கு அனுப்பி வைக்கும் முதலமைச்சர் stalin, என்ன விஷயம் தெரியுமா?
என்
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். அண்மையில் சட்டப்பேரவையில் அமைச்சர் ptr அவர்களது பேச்சு பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியது.
அதாவது
அதாவது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு மிக முக்கியத்துவம் வாய்ந்த நிதித்துறையை ptr அவர்களிடம் ஒப்படைத்தார் முதலமைச்சர் stalin.
பின்னர்
பின்னர் சில காரணங்களால் ptr அவர்களது துறை மாற்றம் செய்யப்பட்டது. அதன்படி ஐடி துறை அமைச்சராக ptr அவர்கள் நியமிக்கப்பட்டார்.
மேலும்
மேலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் ptr அவர்களுக்கும் இடையே மனக்கசப்பு நிலவுவதாகவும் கூறப்பட்டது.
ஆனால்
ஆனால் தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களும் ptr அவர்களும் மிகவும் சகஜமாகவே பழகி கொண்டனர்.
குறிப்பாக
குறிப்பாக பல்வேறு நிகழ்ச்சிகளில் அமைச்சர் ptr அவர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்ததையும் காண முடிந்தது.
இப்படிப்பட்ட நிலையில்தான்
நிலையில்தான் திடீரென நேற்று முன்தினம் சட்டப்பேரவையில் அமைச்சர் ptr அவர்களது பேச்சு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியது.
அதன்படி
அப்படி அமைச்சர் ptr அவர்களது பேச்சு முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் வருத்தத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது.
இந்த நிலையில்தான்
தான் நேற்று நடந்த PT Rajan நூல் வெளியீட்டு விழாவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொள்வார் என்ற கேள்வி நேற்று காலையிலிருந்தே சட்டமன்றத்தில் திமுக உறுப்பினர்களிடம் விவாதமாக இருந்தது.
இதை அறிந்த
இந்த அமைச்சர் ptr அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து விழாவிற்கு தாங்கள் கண்டிப்பாக வந்துவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
அப்போது
அப்போது சட்டமன்றத்தில் அதிகமாக பேசுகிறீர்களே என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிடிஆரை கடிந்து கொண்டதாக கூறப்படுகிறது.
எனினும்
எனினும் விழாவிற்கு வந்துவிடும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிடிஆரிடம் சொல்லியிருக்கிறார்.
இதனைத் தொடர்ந்துதான்
தொடர்ந்துதான் நேற்று மாலை நடைபெற்ற PT Rajan நூல் வெளியீட்டு விழாவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொண்டார்.
அப்போது
அப்போது மேடையில் பேசிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமைச்சர் பிடிஆரை பொறுத்தவரைக்கும் அறிவார்ந்த வலிமையான வாதங்களை வைக்கக்கூடியவர் என்றும் சொல்லாற்றல் அவருக்கு பலமாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர அவரின் பலவீனமாக ஆகிவிடக்கூடாது என்றும், இதை ஏன் சொல்கிறேன் என்றால் அது அவருக்கே தெரியும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசினார்.
இந்த சொல்லாற்றல் அதாவது
நம்முடைய எதிரிகள் வெறும் வாயே மெல்லக்கூடிய வினோத ஆற்றல் பெற்றவர்கள் என்றும் அவர்களின் அவதூறுகளுக்கு உங்களின் சொல் அவலாகிவிடக்கூடாது என்பதை கழகத் தலைவராக மட்டுமல்ல உங்கள் மீது இருக்கின்ற அக்கறை கொண்டவனாக அறிவுரை வழங்க கடமைப்பட்டிருக்கிறேன் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறினார்.
மேலும்
என் சொல்லை தட்டாத ptr என்னுடைய அறிவுரையின் அர்த்தத்தையும் ஆழத்தையும் நிச்சயம் புரிந்து கொள்வார் என நம்புகிறேன் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசினார். அவர் பேச பேச மேடையில் இருந்த ptr அவர்கள் தர்ம சங்கடத்தில் நெளிந்தார்.
இதற்கிடையே
ptr பற்றி திமுக மேலிடத்தில் இன்னொரு ஆலோசனையும் நடக்கிறது. அதாவது ptr அவர்கள் லோக்கல் பாலிடிக்ஸில் சற்று நெகிழ்ச்சித்தன்மை குறைவாக இருக்கிறார் என்றும், அமைச்சர் மூர்த்தியோடு அவருக்கு வாய்க்கால் தகராறு இருக்கிறது என்றும், ஏற்கனவே IT wing செயலராக இருந்த ptr அவர்கள் அதன் பின் IT wing செயலராக இருக்கும் அமைச்சர் TRP ராஜாவோடும் சற்று நெருடலோடு தான் இருக்கிறார் என்றும் கூறுகின்றனர்.
மதுரையில் ஆனால்
அதே நேரம் மாநில உரிமைகள், டீலிமிட்டேஷனில் தமிழ்நாட்டின் பாதிப்பு உள்ளிட்ட விவகாரங்களை இந்திய அளவில் மிக திறமையாக ஆங்கிலத்தில் கொண்டு சேர்க்கிறார் பிடிஆர் என்றும், மாநில அரசியலோடு சற்று ஒவ்வாமையாகவே இருக்கும் பிடிஆரை வருகிற ராஜ்யசபா தேர்தல் மூலம் டெல்லிக்கு அனுப்பிவிட்டால் என்ன என்ற ஆலோசனையும் திமுக மேலிடத்தில் நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது.
இதனால் இதனால்
வருகிற ராஜ்யசபா எம்பி தேர்தலில் திமுக அமைச்சர் ptr Palanivel Thiagarajan அவர்கள் திமுக எம்பியாக டெல்லிக்கு அனுப்பப்படுவாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
அமைச்சர்.
பிடிஆர் அவர்கள் ராஜ்யசபா எம்பியாக டெல்லிக்கு அனுப்பப்பட இருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.